40 வயசுக்கு அப்புறம் உங்க மன நிம்மதியை காப்பாத்திக்க இந்த 7 விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, உங்க மதிப்பு என்னன்னு புரிஞ்சதும் உங்களை மதிக்காதவங்க பின்னால ஓட மாட்டீங்க. தைரியமா நிமிர்ந்து நிப்பீங்க. 2, உங்க மதிப்பை மத்தவங்க முடிவு பண்ண முடியாது. உங்களுக்கு சரி தோன்ற வழியில நடங்க, யாருடைய ஒப்புதலும் தேவையில்லை. 3, சிலரை வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிடுங்க. கோபத்துல இல்ல, தெளிவான முடிவோட. உங்களை மதிக்காதவங்களுக்கு விளக்கம் சொல்றதை நிறுத்துறதுல தான் நிம்மதி இருக்கு. 4, எல்லா ரேஸ்லயும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அழுத்தத்தை விட அமைதியை தேர்ந்தெடுங்க. அதுதான் உண்மையான பலம். 5, நிராகரிப்பு ஒரு வழிமாற்றம் தான். தகுதியான ஒண்ணுக்கு வாழ்க்கையிடம் கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. 6, சில சமயம் மூளை தயாரா இருந்தாலும் மனசுக்கு டைம் தேவைப்படும். அந்த நேரத்தை கொடுங்க. காயம் மாறது ஒரு பயணம், கட்டளை இல்ல. 7, கடந்த காலத்தை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை ஏத்துக்கிறதுல தான் விடுதலை இருக்கு.